கல்யாணம் முடிஞ்சா?
அப்படின்னா பச்சை குத்துனதை காட்டாத.
அங்கிள், பையன் எப்படி இருக்கான்?
ஆ, ஆ, இந்த கல்யாணம் நடக்காது.
அதுக்கு இப்ப என்னாச்சு?
அந்த பையன் அப்பா அம்மா எல்லாரும் வெஜிடேரியன், மானங்கெட்ட குடும்பம். இந்த பாரு, நான் காலையில எந்திரிச்சு செஞ்சு வச்ச சமையல் தொட்டு கூட பார்க்கல அவங்க. இந்த குரியாக்கோஸ் கொடுத்த சமையல ஒருத்தர் சாப்பிடலன்னா கடல்ல இருந்து பிடிச்ச மீனை திரும்ப கடல்லே விடுறதுக்கு சமம்.
அதானே.
கொடுக்கவே மாட்டேனா. கறி மீன் சாப்பிடாத எவனுக்கும் என் பொண்ணை கொடுக்க மாட்டேன்.
இப்போ எதுக்கு அங்கிள் அவசரப்படுறீங்க? இங்கேயே அழகோடையும் அறிவோடையும் ஒரு பக்குவமான மாப்பிள்ளை கிடைப்பான்ல, எதுக்கு இவ்வளோ ஹரிபரி?
ஐயோ,
என்னாச்சு?
இல்ல அவர் வீட்டுக்கு போறதுக்குள்ள நான் கூப்பிட்டு சொல்லணும், இந்த கல்யாணம் சரிப்பட்டு வராதுன்னு.
ஆ,
ஐயோ இடிச்சிருச்சு. ஆ, அப்புறம் நீங்க எதுவும் பார்க்க வேண்டாம், அடிச்சு நவுத்துங்க. ஏன்னா எல்லா பொண்ணு பார்க்குற சடங்கு முடியும் போது கரெக்டா நீங்க வந்துடுறதால இது வேஸ்ட் ஆயிராது. இல்லைன்னா இதை பிச்சைக்காரங்களுக்கு தான் தூக்கி போடணும். கிட்டத்தட்ட நாலாயிரம் ஆச்சு எல்லாம்.
ம்,
சாப்பிடு சாப்பிட்ற.
இத மானம் கெட்டு அப்படி திங்கணுமாடா?
ஹலோ, நான் தான் பொண்ணோட அப்பா.
நீ இந்த மானத்தை புடிச்சு வச்சுக்கோ.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல தான் கால் பண்ணேன்.
எனக்கு இதெல்லாம் சாப்பிடுறதா கௌரவமே.
இந்த கல்யாணம் நடக்காது.
உனக்கு இல்லாத மானம் எனக்கு எதுக்கு?
டேய், பாட்டி வீட்டில் இருக்காங்களா? மீன் வறுத்து கொடுக்கணும்.
எங்கள் அம்மாட்ட திட்டு வாங்கலன்னா உனக்கு தூக்கம் வராதுல்ல?
ம்ஹும். அழிச்சிட்டியா?
நீ எதுக்கு கோவப்படுற?
ஆமாம் ஆமாம், அப்பயே அழிச்சிட்டான். கையை காட்டுற.
இந்த.
ஆ?
ம்,
இது எப்படி?
அது ஒரு பெரிய கதை தெரியுமா?